வரும் ஆளுமைகளை பற்றி முதல் ஆளுமையை பற்றி அண்ணன் பேசினார். இரண்டாவது ஆளுமையை பற்றி நாம் பேச வேண்டும் என்னவென்றால், இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே முதல் தற்கொலைப்படை அமைத்து போரிட்ட மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனாரனுடைய பிறந்த மாவட்டத்திலிருந்து உலக நாகரிக தொட்டிலான ஆதிச்சநல்லூர் குடும்பநல்லூர் என்ற ஒரு பழம்பெரும் மாநகரிலே இருந்து அந்த பகுதியிலே பிறந்து அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜிக்கப்படுகின்ற தேங்காய். தேங்காய் எங்கு உருவாகுவது? ஒரு பூ, தென்னம்பூ. இந்த தென்னம்பூவுக்கு இன்னொரு பெயர் தாழை. அந்த தூத்துக்குடிக்கு பெயர் போனது முத்து. அங்கு வாழ்ந்த பள்ளர்கள் என்ற மல்லர்கள், அரசர்கள். இந்த மூன்றையும் நாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தாழை முத்து அரசு என்ற ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று பெயரை தாங்கியிருக்கின்ற அருமை சகோதரர் திரு தாழை முத்தரசு அவர்கள் பற்றிய அறிமுக குறிப்பு. 1971 கருங்குளம் பகுதியில் பிறந்து, தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் பகுதியில் பிறந்து மாபெரும் இன்று காமராஜர் பல்கலைக்கழக செனட் மெம்பர் வரை தங்களுடைய கடந்த கால இதை பார்க்கலாம். 1995இல் பார் கவுன்சிலில் முதல் முதல்ல சார் பதிவு பண்றாங்க. 2011 to 2016ல elected as a member Bar Council of Tamil Nadu and Puducherry. அதான் ஃபர்ஸ்ட் டைம் 2011 to 16ல bar council மெம்பராக பண்றாங்க. ரெண்டாவது டைம் 2019 to 24 வரை elected as a member Tamil Nadu Bar Council. அடுத்து தேர்டு 2011 to 2026 வந்து chairman disciplinary committee Bar Council Tamil Nadu and Pondicherry. Since 2019 chairman of disciplinary committee Bar Council of Tamil Nadu and Pondicherry. And 2009 to 2014 வந்து senior panel counsel for central government இருந்திருக்காரு. Standing counsel for honourable registrar and general high court of judiciary Madras high court bench. அப்புறம் பார்த்தீங்கன்னா senate member of Doctor Ambedkar Law University from 2019 to 2022 வரை. Then senior panel counsel of central government 2021 முதல் இருந்துள்ளார். அடுத்து இப்போ ரைட் now பார்த்தீங்கன்னா senate member of Madurai Kamaraj University by honourable chancellor governor of Tamil Nadu from 5/12/2024 இவர் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
திரு தாழை முத்தரசு என்ற வரலாற்று பெயருக்கு சொந்தக்காரராகிய சகோதரர் கணபதி தெய்வத்திரு கணபதி தெய்வத்திரு ராஜம்மாள்பதி அவர்களுடைய புதல்வனாக அவதரித்து தேவேந்திரகுல சமூக மக்கள் எங்கெல்லாம் சட்ட ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது அங்கெல்லாம் அவருடைய குரல் ஓங்கி ஒலித்திருக்கின்றது. இன்னும் அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஒட்டுமொத்த இந்த சமூகத்தினுடைய சட்ட ரீதியான அனைத்து பிரச்சனைகளிலும் அனைத்து அரசின் சார்ந்த அடக்கு ஒடுக்குமுறைகளுக்கும் எதிராகவும் ஐயா அண்ணன் தாழை முத்தரசு அவர்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அவர்களை இந்த நிகழ்வில் நாம் பாராட்டுவதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.